ஓப்பனாக சொல்கிறேன், ஃபைட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் எழுபத்தி அஞ்சு சேரையில் பப்ளிக்கும் தெரிஞ்சுக்கணும், இது ஒன்று உண்மையாக தானே பேசுகிறோம். ரெண்டு நாள் ஒரு ஃபைட்டு எவ்வளோ தெரியுமா எங்களுக்கு சம்பளம்? முந்நூறுரூவா.
முந்நூறுரூவாயா? ரெண்டு நாளைக்கு சேர்த்தா?
உங்களுக்கே டவுட் இருக்குது. ஆமாம், கொஞ்சம் ஹிந்தி படம் அது இதுனாக்கா நானூறுரூவா.
ஆ.
யாரா நம்ம அப்போ நான் சொல்கிறது செவன்ட்டி ஃபைவ்ல சொல்கிறேன்.
ஆ.
அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஏறிச்சு, அவ்வளோதான். ஒரு ஆயிரம் அவ்வளோ அந்த மாதிரி தான் ஒழிய பெருசாலாம் ஒன்றும் இது இல்லை, ஓரளவு இதாக இருக்கும்.
ஆ.
அதனால் நீங்கள் செட்டில் ஆகிட்டு மறுபடியும் இதாக இருக்கா அப்படிங்கிறதுனால இந்த வார்த்தையை சொல்கிறேன். அப்படின்னா கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ஆ.
அது ஓரளவு தான் இது ஒன்று முடியும். ஏன்னா சினிமாங்கிற போது சில இடங்களில் அதிகமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, சில இடங்களில் உழைக்கிறவங்களுக்கு இருக்கும் ஓரளவு கொஞ்சம் அந்த அந்த ரேஞ்சு தான் கொடுக்க முடியும் அவங்க.
ம். ம்.
ம் ஏன்னா இப்போ ஒரு ஹீரோனா ஒருத்தர் தான், இப்போ ஃபைட்டுனாக்கா இருபது பேர் போகணும், முப்பது பேர் போகணும்.
ம். ம்.
முப்பது பேருக்கும் சம்பளங்க டிவைட் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
ஆ.
ப்ரொடியூசர் என்னத்துக்காக ஆகுறது?
ஆ.
ஆ இப்போ இதில் நாங்கள் எங்களுக்கு யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு கால் அடிபட்டு போச்சுன்னா கூட சரி சார் நீங்கள் இருக்கட்டும், அந்த அவரை போட்டுக்குவோம், நீங்கள் ரெஸ்ட் இருக்கட்டும்.
ஆ.
ஹீரோ சொல்ல முடியுமா?
முடியாது.
அவர் படத்து படம் படமே போயிரும்ல, கோடிக்கணக்கான ரூபா போட்டு பண்ணுறாங்கல்ல.
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.